நடிகர் விஜய் நடிப்பில் உருவாகி வரும் திரைப்படம் கோட் திரைப்படம். venkat prabhu இயக்கும் இந்த படத்தை ஏஜிஎஸ் நிறுவனம் தயாரித்து வருகிறது. இந்த படத்தில் நடிகர் விஜய்க்கு ஜோடியாக மீனாட்சி சௌத்ரி நடிக்கிறார். மேலும் ஸ்னேகா, லைலா, மோகன், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல், நிதின் சத்யா, வைபவ், பிரேம்ஜி, பார்வதி நாயர் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்துள்ளது. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ளார். கோட் திரைப்படத்தில் நடிகர் விஜய் இரட்டை வேடத்தில் நடித்துள்ளார். அதில் ஒன்று இளம் வயது கதாபாத்திரம் என்பதால் டி ஏஜிங் டெக்னாலஜியை பயன்படுத்தி நடிகர் விஜயை இளமையாக காட்ட உள்ளனர். இதற்கான பணிகள் தற்பொழுது அமெரிக்காவில் நடைபெற்று வருகிறது. கோட் படத்தின் படப்பிடிப்பும் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இந்த படம் வருகிற செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி விநாயகர் சதுர்த்தி பண்டிகையொட்டி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. கோட் படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு ரஷ்யாவில் நடைபெற்று வருகிறது. அங்கு விஜய் நடிக்கும் ஆக்ஷன் காட்சிகள் படமாக்கப்பட்டு வருகிறது. இந்த படத்தின் கதைக்கும் மாஸ்கோவுக்கும் சம்பந்தம் இருப்பதால் தான் ரஷ்யாவில் படப்பிடிப்பை நடத்தி வருகிறார்களாம். அது மட்டுமின்றி அங்கு இதுவரை எந்த படத்திலும் காட்சிப்படுத்தாத அழகிய இடங்களில் படப்பிடிப்பு நடத்த உள்ளதாம் படக்குழு. இதனால் ரசிகர்களுக்கு ஒரு புதுவித அனுபவமாக கோட் படம் இருக்கும் என கூறப்படுகிறது. கோட் படம் குறித்த மற்றும் ஒரு ஹாட் அப்டேட் தற்பொழுது கசிந்துள்ளது. அதன்படி தற்பொழுது டோலிவுட்டில் சென்சேஷனல் ஹீரோயினாக வலம் வரும் sreeleela கோட் திரைப்படத்தில் நடிக்க நடிகர் விஜயுடன் இணைந்து ஐட்டம் சாங் ஒன்றிற்கு டான்ஸ் ஆட உள்ளதாக கூறப்படுகிறது. இதற்கான பேச்சுவார்த்தையும் நடைபெற்று வருகிறதாம். அண்மையில் Mahesh Babu வின் குண்டூர்காரம் திரைப்படத்தில் sreeleela ஆடிய குத்து டான்ஸ் வேற லெவலில் ட்ரெண்டானது குறிப்பிடத்தக்க விஷயமாக உள்ளது.